வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி கடலூர் சாலையில் வனத்துறை அலுவலகம் உள்ளது. இங்கு மான், கிளி, மலைப்பாம்பு, நட்சத்திர ஆமைகள், மயில் உள்ளிட்ட விலங்குகள் வளர்க்கப்படுகின்றன. கோடை வெயில் அதிகமாக உள்ளதால் வனத்துறை சார்பில் விலங்குகளுக்கு கிர்னி பழம், வெள்ளரி, காய்கறி கூட்டு, வாழைப்பழங்கள் மற்றும் கீரைகள் தரப்படுகிறது. வெப்பத்தை போக்க மான்கள், நட்சத்திர ஆமைகள் மீது தண்ணீர் தெளிக்கப்பட்டது. உடலில் தண்ணீர் பட்டவுடன் ஆமைகள் குஷியாக அங்குமிங்கும் ஓடி மகிழ்ந்தன. வெயில் காலம் முடிவடையும் வரை உணவு வழங்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோயிலுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிர்வாகிகள் தேர்வு நடக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதவிக்காலம் முடிந்தவுடன் நிர்வாகிகள் பதவி விலகாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நாங்கள்தான் பதவியில் இருப்போம் என அடம் பிடித்தனர். இதற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கோஷ்டி தகராறு ஏற்பட்டது. விசாரணை நடத்திய வருவாய்த்துறையினர் கோயிலுக்கு சீல் வைத்தனர். கோயிலை திறக்க வலியுறுத்தி கிராம மக்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர். கலெக்டர் கோவிலை திறக்க நடவடிக்கை எடுத்தார். இதையடுத்து போலீஸ் பாதுகாப்புடன் தாசில்தார் பிரதீப் கோயிலை திறந்து வைத்தார். ஓராண்டுக்கு பின் கோவில் திறக்கப்பட்டதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கோயிலுக்குள் சென்று சாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர்.
நாங்க கொண்டு மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோம் இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எல்லாம் தாசில்தார் எல்லாம் சேர்ந்து அவங்க கலெக்டர் ஆபீஸ் மனு கொடுக்க சொன்னாங்க. நாங்க போய் கொடுத்தோம். நாங்க கொடுத்த பிறகு இப்ப அவங்களா பார்த்து முத்துமாரியம்மா புண்ணியத்துல கதவு திறக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. இன்னைக்கு வந்து கதவை திறந்து விட்டு நல்லபடியா இருந்து நாலு பேரும் இருந்து ஊர் ஒத்துமையா இருந்து கும்பாபிஷேகம் இது பாருங்கம்மா, ஒரு கமிட்டி எடுக்கிற அளவுக்கு நீங்க இருந்து கூட இருந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் எங்ககிட்ட சாவி இருக்கு. நாங்க பொறுப்புல வச்சு நல்லபடியா செஞ்சு முடிக்கிறோம். எங்க கோயில் மூடவே இல்லை. நான் பிறந்ததுல இருந்து மூடினது கிடையாது. இப்ப உள்ளவங்க தான் மூடிட்டாங்க.
சண்டை பிரச்சனை. ஆமா, பஞ்சாயத்து மூலியமா மூட்டாங்க.
எட்டு மாசம் ஆகுது. போன வருஷம் எட்டாவது மாசம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூடினாங்க கதவு. இன்னைக்கு திறந்திருக்கிறோம்.
ரெண்டு வருஷம் பஞ்சாயத்துன்றது ரெண்டு வருஷம் தான் காலங்காலமா நடக்குது. அது இப்ப வந்தவங்க வந்து கட்சி மூலியமா நாலு வருஷம் சொல்லி கேட்டுக்கு ரொம்ப பிடிவாதம் பண்றாங்க, நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு. அதாலே இவங்க எல்லாம் சேர்ந்து பொதுமக்கள் பாதி பேர் சேர்ந்து கடை மூட்டை. அதான் ஜாஸ்தியா தான் முன்னேறு, கலெக்டர் தான் மூட்டாரு, உங்க பிரச்சனை முடிய மூடியே இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாம் பேசி சமாதானம் பண்ணி நாலு பொம்பளை எடுத்து வச்சுக்கிறாங்க, செய்யுங்க சொல்லிட்டு. செய்யுங்க சண்டை இந்த கமிட்டி எடுக்கிற வரைக்கும், இந்த பஞ்சாயத்து எடுக்கிற வரைக்கும் நீங்க செய்யுங்க சொல்லிக்கிறாங்க. சந்தோஷமா இருக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். எங்களுக்கும் பார்க்கணும் ஆசை தான். இந்த ஆம்பளை பிரச்சனை கோயில் மூடி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். இந்த கட்சி மூலியமா பஞ்சாயத்து மாறணும் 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 சொல்லிட்டு இந்த பஞ்சாயத்தால அப்படியே மூடி வச்சுட்டாங்க.
புதுச்சேரி மாநிலத்தில் மருத்துவம், பொறியியல், கலை அறிவியல் படிப்புகளுக்கான ஒருங்கிணைந்த மாணவர் சேர்க்கை சென்டாக் குழு மூலம் ஆண்டுதோறும் நடக்கிறது. இந்த ஆண்டு நீட் அல்லாத பிற படிப்புகளுக்கான விண்ணப்பங்களை இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என சென்டாக் அறிவித்தது. மாணவர் சேர்க்கைக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் பணி இன்று துவங்கியது. புதுச்சேரி பிராந்திய கல்லூரிகளில் உள்ள ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று இடங்களுக்கு மாணவர்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பிக்க துவங்கினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த அரங்கல் துருகம் பகுதியைச் சேர்ந்தவர் துரைமுருகன் கோழிப்பண்ணை நடத்தி வருகிறார். மின்கசிவால் பண்ணையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஐந்தாயிரம் கோழிகள் தீயில் கருகின. ஆம்பூர் தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். உமராபாத் போலீசார் விசாரிக்கின்றனர். தமிழகம் முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்தது. செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் கொண்டு வந்த சுமார் ஒன்பதாயிரம் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இதில் ஆறாயிரம் நெல் மூட்டைகளை எடை போடுவதற்காக குடோனில் வைத்திருந்தனர். மூன்றாயிரம் நெல் மூட்டையை திறந்தவெளி களத்தில் வைக்கப்பட்டிருந்தது. திடீர் மழையால் மூன்றாயிரம் நெல் மூட்டைகள் தண்ணீரில் நனைந்து சேதமடைந்தன. அவை போதிய விலை போகாது என்று விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். விவசாயிகள் கொண்டுவரும் நெல்லை திறந்தவெளி களத்தில் வைத்துவிட்டு வியாபாரிகளின் நெல் மூட்டைகளை மட்டும் குடோனில் வைப்பதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். நெல் மூட்டைகளை குடோனில் வைத்து எடை போட ஏற்பாடு செய்ய வேண்டும். மழையில் நனைந்து சேதமடைந்த நெல் மூட்டைகளை கணக்கிட்டு விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று தினங்களையும் பார்த்தோம்னா புதுச்சேரியுடைய நகரப்பகுதி ஒரு ரெண்டாயிரம் கார்கள் கொள்ளக்கூடிய அளவு தான் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் கார்கள் வருது, இருபதாயிரம் வாகனங்கள் வருது. வரும்போது புதுச்சேரி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் வந்து தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல். மக்கள் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள போறதுக்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கத்திடம் எந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட எந்த திட்டமும் இது வரைக்கும் அமல்படுத்தலை. அப்போ இது போன்ற ஒரு சூழ்நிலையில மக்கள் நெருக்கடியை இந்த அரசு வந்து வந்து கட்டுப்படுத்துவோம், சுற்றுலா சுற்றுலா மக்களுடைய நெருக்கடியை அரசு கட்டுப்படுத்துவோம். அதே போன்று சுற்றுலா என்கின்ற பெயரில் பல மாநிலத்தில் இருந்தும் பல குற்ற பின்னணிகள் உள்ளவர்கள் போதைப் பொருட்கள் கடத்துவது, கஞ்சா உள்ளிட்ட கஞ்சா, ஹான்ஸு, ஸ்டாம்ப் கஞ்சா உள்ளிட்ட உலக சர்வதேச தரம் வாய்ந்த போதைப் பொருட்களை கடத்தக்கூடிய கேந்திரமாக இந்த புதுச்சேரி மாநிலம் இருந்து கொண்டிருக்குது. இதுக்கு முதல் காரணம் வெளி மாநிலத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை குறிவைத்தும் பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய குற்ற பின்னணியில் உள்ளவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இங்க இருக்கின்ற ஒரு சிலர் இந்த தொழிலை வந்து சர்வதா சர்வசாதாரணமா செஞ்சு வராங்க. அதை வந்து வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அரசுக்கு அந்த நோக்கம் இருந்தால் அரசு வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் யார் வராங்க, என்ன வராங்க, எதுக்கோசம் வராங்க என்பதற்கான அந்த இ பாஸ் சிஸ்டத்தை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை ரயில்வே ஸ்டேஷன் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து சேவையின் வருமானமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நான்கு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. ஆண்டுக்கு ஐந்து லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் பயணிகள் பயன்படுத்தும் உடுமலை ரயில்வே ஸ்டேஷனில் குடிநீர் உட்பட அடிப்படை வசதிகள் இல்லை என்பது பெரும் குறையாகவே உள்ளது.
ரயில் நிலையத்தின் தென்புறமாக ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, அது ஒரு காலியிடமாக இருக்குது. அதுக்கு வந்து வேலிகள் முதல் இருந்து வேலிகள் வந்து அழிக்கப்பட்டு விட்டது. அந்த வேலிகளை திரும்ப நிறுவி அந்த பக்கம் வந்து ஒரு கேட் ஒன்று வச்சோம்னா அந்த பக்கமாக போகிறவங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் நமது ரயில் நிலையத்தில் முக்கிய தேவைன்னு பார்த்தோம்னா உடுமலைப்பேட்டையில் இருக்கிற திருமூர்த்தி மலை தண்ணி, அந்த குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் இந்த இந்த ரயில் நிலையத்தின் வழியாக செல்லக்கூடிய ரயிலில் வரக்கூடிய பயணிகளுக்கு நல்ல குடிநீர் வசதி செய்து கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அத்துடன் நமது ஊர் உடுமலைப்பேட்டையானது ரயில் நிலையம் சுற்றுலா தலங்களான மூணார் மற்றும் மறையூருக்கு இறங்கிச் செல்வதற்கு ஏதுவான ஒரு இடமாகும். அதற்காக ஒரு அறிவிப்பு பலகை ரயில் நிலையத்தில் ஏற்படுத்த வேண்டும். நமது ரயில் நிலையத்தில் தற்போது வாகன நிறுத்துமிடம் செயல்பட்டு வருகிறது. அதில் போதுமான வசதிகள் இல்லை. குறிப்பாக தளம் வசதி கிடையாது, மேல்கூரை வசதி கிடையாது. அந்த வசதிகளை மேம்படுத்த வேண்டும். ரயில்வே துறையை மேம்படுத்தலாம், இல்லை தனியார் பங்களிப்புடன் அதை நிறுவலாம். ரயில் நிலையம் மேம்பாட்டிற்கு முன்பாக ரயில் நிலையத்தில் ஒரு சிறிய உணவகம் நடந்து நடந்து வந்தது. அப்பொழுது தொடர் வண்டிகள் கம்மியாக இருந்த காரணத்தினால் அது நிறுத்தப்பட்டது. இப்பொழுது ஓரளவுக்கு ரயில் நிலையத்தில் தொடர் வண்டிகள் செல்வதால் அங்கு ஒரு உணவகத்தை நிறுவினால் அங்கு வரும் பயணிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். அத்துடன் நமது இந்த ரயில்வே ரயில்வே டிவிஷனில் ரயில்வே கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் வரைக்குமே பார்த்திங்கன்னா வாகன சாரி விவசாய சரக்கு போக்குவரத்துகளை ஏற்படுத்துவதற்கு சரியான வசதிகள் இல்லை. முதல்ல பார்த்தோம்னா ரயில்வே பேசஞ்சர் ட்ரெயின்லேயே வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் வந்து நமக்கு வந்து லக்கேஜ் வேகன் கொடுப்பாங்க. அப்போ அந்த லக்கேஜ் வேகன்கிற கான்செப்ட் வந்து இப்போ இல்லை. அந்த வசதிகளை மேம்படுத்தினால் இங்கே இருக்கக்கூடிய விவசாய பொருட்களை வேறு இடங்களுக்கு மாற்றவும், வேறு இடங்களுக்கு இருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களை நமது உடுமலைக்கு கொண்டு வரவும் ஏதுவாக இருக்கும். இது வியாபார பெருமக்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நமது உடுமலை ரயில் நிலையம் வழியாக செல்லக்கூடிய ரயில் வசதிகளை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மீட்டர் கேஜாக இருக்கும் பொழுது இருந்த சில ட்ரெயின் வசதி, இரவு நேர ரயில் போக்குவரத்து வசதிகள் தற்போது இல்லை. அதுபோல் சிறப்பு ரயில்களை இயக்கும் பொழுது நமது உடுமலை நிலையத்தில் நிறுத்தங்களை ஏற்படுத்துவதில்லை. அப்புறம் நாம் போராடி தான் அந்த நிலை நிறுத்தத்தை கேட்டு வாங்க வேண்டியிருக்கிறது. அந்த நிலை இல்லாமல் நமது வழியாக உடுமலை வழியாக எந்த ரயில்கள் செல்வதாக இருந்தாலும் உடுமலையில் ஒரு நிறுத்தத்தை கண்டிப்பாக ஏற்படுத்த வேண்டும்.
அதுபோக நமது உடுமலைப்பேட்டையிலிருந்து கோவை செல்வதற்கோ இல்லை திண்டுக்கல் செல்வதற்கோ காலை மற்றும் மாலை நேரங்களில் ரயில் வசதிகளை ஏற்படுத்தினால் தினந்தோறும் வேலைக்கு செல்பவர்களும் கல்லூரிக்கு செல்பவர்களுக்கும் செல்பவர்களுக்கும் மருத்துவமனை செல்பவர்களுக்கும் ஏதுவாக இருக்கும். இது இன்றைய கட்டாய தேவை. இது வந்து இந்த மாதிரி ரயில்களை அறி அறிமுகப்படுத்தும் பொழுது நமது பகுதியில் உள்ள மடத்துக்குளம் மற்றும் கோமங்கலம் ரயில் நிலையங்களும் ரயில் சென் நின்று செல்ல வேண்டிய வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் கிராமப்புறத்தில் இருக்கும் மக்களுக்கும் இந்த ரயில் சேவை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாகை மாவட்டம் பனங்குடியில் சிபிசிஎல் தொழிற்சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக கோபுராஜபுரம், நரிமணம், பனங்குடி ஊராட்சிகளில் அறுநூற்று ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் பாதிக்கப்படும் விவசாயிகள், தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கருதி நிவாரணத் தொகை வழங்க வலியுறுத்தி மூன்று ஊராட்சிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். எட்டாவது நாளான இன்று வாயில் வெள்ளை துணி கட்டி நெற்றியில் ஒரு ரூபாய் நாணயம் பதித்து ஒப்பாரி வைத்து நூதன போராட்டம் செய்தனர்.
நிறுவனமே அழிச்சிட்டியே அழிச்சிட்டியே, எங்க வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டியே. வருஷமா என்ன செஞ்ச, இப்ப வந்து என்ன செய்ய போற? சிபிசிஎல் நிறுவனமே கொடுக்க மாட்டியா, கொடுக்க மாட்டியா? எங்க வாழ்வாதாரத்தை கொடுக்க மாட்டியா? நாங்க என்ன கேட்டோம், என்ன கேட்டோம்? மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, உங்களிடம் என்ன கேட்டோம்? உங்க சொத்தையா கேட்டோம்? ஐயா ஐயா உங்கள்கிட்ட என்ன?